எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு சூப் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். பூசணிக்காயில் ஒரு அருமையாக சூப் செய்ய போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு பூசணிக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரே ஒரு தக்காளி, இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ஒரே ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அரை லிட்ரு தண்ணி இது. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கழுவி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு குக்கரை ஒரு விசிலுக்கு நம்ம வேக வைக்க போகிறோம். அடுப்பு வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு விசில் போதும், ஒரு விசில் வெந்துடும். ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நான் வந்து அடுப்பை வந்து நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் பிளெண்ட் பண்ணி டம்ளரில் ஊற்றிக்கலாம். நான் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். சூப்பராக வந்து சூப்பு தயாராகிருச்சு. இது வந்து பதினோரு மணிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. இதில் கொஞ்சமாக வந்து ஆர்கானோ சேர்த்துக்கிறேன். இது ஜஸ்ட்டு மேலே தூவிட்டு அதை கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.